அன்பு மாணவ செல்வங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பொதுவா எல்லாரோட வீடுகள்லையுமே செடிகள் வளர்ப்பீங்க, அப்படிதானே? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நீங்க தண்ணீர் விடலைன்னா, அதுவும் குறிப்பா கோடை காலத்துல அதிக வெப்பமான நாட்கள்ல தண்ணீர் விடலைன்னா என்ன நடக்கும்? தண்ணீர் இல்லாம அந்த செடி வாடி வதங்கி போயிரும், அப்படிதானே? சப்பாத்தி கள்ளி பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். சப்பாத்தி கள்ளி வெப்பமான பகுதிகளில் கூட வளரக்கூடிய ஒரு தாவரம். சப்பாத்தி கள்ளி என்ன செய்யுது அப்படின்னா, தன்னோட இலைகளை முட்களா உருமாற்றிக்குது. தன் அதிகப்படியான தண்ணீரை தன்னோட தண்டு பகுதியில சேமிச்சு வச்சுக்கிட்டு தண்ணீர் தேவைப்படக்கூடிய நேரங்கள்ல அதை அதை பயன்படுத்திக்குது. அதனாலதான் அதால வெப்பமான பகுதிகளில் கூட உயிர் வாழ முடியுது இல்லையா? இது தாவரத்துல இருக்கக்கூடிய தகவமைப்பு. தாவரத்துல மட்டும்தான் இந்த தகவமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, விலங்குகள்லையும் இந்த தகவமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு படிக்க போறோம், சரியா? விலங்குகளில் தகவமைப்பு. தகவமைப்புனா என்னது? தான் வாழக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு உயிரினம் தன்னைத்தானே மாற்றி அமைச்சுக்கக்கூடிய ஒரு நிகழ்வை தான் நாம தகவமைப்பு அப்படின்னு சொல்றோம். புரியுதா? தகவமைப்புனா என்னது? தான் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு உயிரினம் தன்னைத்தானே மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியதை தான் தகவமைப்புன்னு சொல்றோம். இந்த தகவமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லா உயிரினங்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று, அப்படிதானே? தான் வாழக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லா உயிரினங்களுக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ ஒரு உயிரினம் அல்லது ஒரு விலங்கு இப்படி மாற்றி அமைத்து கொள்ளலை, தன்னைத்தானேயே சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றி அமைத்து கொள்ளலை அப்படின்னா என்ன நடக்கும்? அந்த உயிரினமால உயிர் வாழ முடியாது, அந்த விலங்கால உயிர் வாழ முடியாது. அப்ப குறிப்பிட்ட சூழல்ல அந்த உயிரினம் உயிர் வாழணும் அப்படின்னா தன்னைத்தானே மாற்றி அமைத்து கொள்ளணும் இல்லையா? விலங்குகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விலங்கும் வேறுபட்ட பருவநிலையில வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, அப்படிதானே? பருவ காலங்கள்னு சொன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். கோடை காலம், குளிர்காலம் அப்படின்னு பருவ காலங்கள் இருக்கு இல்லையா? அப்படி பருவ காலங்களுக்கு தகுந்த மாதிரியும் தான் வாழக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியும் தன்னைத்தானே மாற்றி அமைச்சுக்கும். இதை தான் நாம தகவமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு விலங்கை பத்தி சொல்றேன். உங்களுக்கு ஒட்டகச்சிவிங்கி தெரியுமா? ஒட்டகச்சிவிங்கின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? அதோட நீளமான கழுத்து இல்லையா? அது மட்டும் இல்ல, ஒட்டகச்சிவிங்கி தான் விலங்கினங்கள்லயே மிக மிக உயரமான விலங்கு. ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து ஏன் இவ்வளோ நீளமா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒட்டகச்சிவிங்கி என்ன சாப்பிடும்? ஒட்டகச்சிவிங்கி இலை தழைகளை, பழங்களை, விதைகளை சாப்பிடக்கூடிய ஒரு தாவர உண்ணி. அப்போ அது உயரமான மரங்கள்ல இருக்கக்கூடிய இழைகளை பழங்களை சாப்பிட்றதுக்கு வசதியாக தான் அதோட கழுத்து பகுதி இப்படி மாறி இருக்கு. சரியா? இதை தான் நாம தகவமைப்பு அப்படின்னு சொல்றோம். விலங்குகளின் தகவமைப்பு. ஒரு விலங்கு தன் வாழிடத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வது தகவமைப்பு ஆகும். அனைத்து விலங்குகளும் ஒரு குறிப்பிட்ட பருவநிலைக்கு ஏற்பவும் குறிப்பிட்ட சூழலில் வாழவும் சில சிறப்பு பண்புகளை பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டு, ஒட்டகச் சிவிங்கிகள் அவைகளின் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப மிக நீண்ட கழுத்தை கொண்டுள்ளன. ஒட்டகச் சிவிங்கி மாதிரியே இன்னும் பிற விலங்குகள் பெற்றிருக்கக்கூடிய தகவமைப்பை பற்றி நாம இப்ப பார்க்க போறோம். சரியா? புலிக்கும் வரி குதிரைக்கும் அதோட உடம்பு முழுவதும் கோடுகள் இருக்கு. இதுவும் ஒரு வகை தகவமைப்பு தான். எப்படி அப்படின்னு சொன்னா, புலி பொதுவா வேட்டையாடக்கூடிய ஒரு விலங்கு இல்லையா? அது பதுங்கி இருந்து தன்னுடைய இரை மேல பாய்ந்து வேட்டையாடும். பதுங்கி ஒளிஞ்சு இருக்கிறதுக்கு வசதியாக அதோட உடல் முழுவதும் கோடுகள் இருக்கு. கோடுகள் இருக்கனால அது புல்வெளிகளுக்கு இடையில ஒளிஞ்சு இருக்கும்போது அதை வேற எந்த உயிரினங்களும் பார்க்க முடியாது. அதால ஈஸியா என்ன செய்ய முடியும்? வேட்டையாட முடியும் இல்லையா? அதுக்காக தான் அதோட உடல் பகுதிகளில் கோடுகளை பெற்றிருக்கு. இதே மாதிரி தான் வரி குதிரையும். வரி குதிரையும் பிற மாமிச உண்ணிகள் வந்து வேட்டையாடுறதை தவிர்க்கிறதுக்காக இதே மாதிரி மறைந்து வாழ்றதுக்காக தான் அதோட உடல் பகுதி முழுவதும் கோடுகள் இருக்கு. சரியா? இதுவும் ஒரு வகை தகவமைப்பு தான். அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய விலங்கு ஒட்டகம். ஒட்டகம்னு சொன்னோன்னே அது ஒரு பாலைவன கப்பல் அப்படிங்கிறது உங்க நினைவுக்கு வந்திருக்கும், அப்படிதானே? ஒட்டகம் பாலைவனத்துல வாழக்கூடிய ஒரு விலங்கு இல்லையா? பாலைவனம் எப்படி இருக்கும்? ரொம்ப சூடா இருக்கும், அப்படிதானே? மத்தியான நேரத்துல உங்க ஸ்கூல் கிரவுண்டில் செருப்பு இல்லாம உங்களால நடக்க முடியுமா? கட்டாயம் முடியாது. கால் ரொம்ப சூடும் இல்லையா? அப்படி இருக்கும்போது பாலைவனத்துல நிழலே இருக்காது. அந்த நிழலில்லாத அதிக வெப்பமான அந்த பாலைவனத்துல ஒட்டகத்தால எப்படி நடக்க முடியுது? அதோட கால் சுடுமா சுடாதா? அதோட காலும் சுடும். அந்த சூடு அந்த ஒட்டகத்துக்கு தெரியாத வகையில மெத்தை மாதிரியான நல்ல விரிந்து அகன்ற பாதங்களை அந்த ஒட்டகம் பெற்றிருக்கு. இதுதான் ஒட்டகம் பெற்றிருக்கக்கூடிய தகவமைப்பு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது மீன்கள். மீன்கள் எங்க வாழும்? தண்ணீர்ல வாழக்கூடிய ஒரு உயிரினம் இல்லையா? தண்ணீர்ல அது எப்படி சுவாசிக்கும்? அது எப்படி நீச்சல் அடிக்கும்? இதற்கான தகவமைப்பை அந்த மீன் இயற்கையிலே பெற்றிருக்கு. தண்ணீர்ல சுவாசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அது செவில்களை கொண்டிருக்கு. அதே மாதிரி நீச்சல் அடிக்கிறதுக்கு துடுப்புகள் அதுகிட்ட இருக்கு. இதை பயன்படுத்தி தான் மீன் நீர்ல வாழ முடியுது. இது ரெண்டும் இல்லைன்னா மீனால நீர்ல வாழ முடியாது. மீன்களை பொறுத்த வரைக்கும் இது அவை பெற்றிருக்கக்கூடிய மிக சிறந்த தகவமைப்பு.
அடுத்ததா நம்ம யானைகள் பத்தி பார்க்க போறோம். யானைகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விலங்கு இல்லையா? அதிக அளவுல உணவை உட்கொள்ளும். யானை எங்க வாழும்? காட்டுல வாழக்கூடிய ஒரு விலங்கு. காட்டுல அதிக அளவிலான உணவை உட்கொள்றதுக்கு வசதியா அது பெரிய மட்டும் இல்லாம மிக நீண்ட தும்பிக்கையை பெற்றிருக்கு. அதனாலதான் அதால உணவை உட்கொள்ள முடியுது. சரியா? இதுதான் யானை பெற்றிருக்கக்கூடிய தகவமைப்பு. யானை காட்டுல தனக்கு தேவையான உணவை ஈஸியா சாப்பிட்றதுக்கு வசதியா அதுக்கு பெரிய நீண்ட தும்பிக்கை இருக்கு. அதனாலதான் யானையால ஈஸியா உணவை என்ன செய்ய முடியுது? சாப்பிட முடியுது. இது யானை பெற்றிருக்கக்கூடிய தகவமைப்பு. சில விலங்குகள் பெற்றுள்ள தகவமைப்புகள். புலிகள் மற்றும் வரி குதிரைகளில் கோடுகள் உள்ளதனால் அவைகளால் தங்களை பிற விலங்குகளுக்கு தெரியாதவாறு மறைத்து கொள்ள முடியும். ஒட்டகங்கள் பாலைவனத்தில் நடக்க ஏதுவாக அகலமான கால் பாதங்களை பெற்றுள்ளன. மீன்கள் நீரில் சுவாசிக்க செவில்களையும் நீந்த துடுப்புகளையும் பெற்றுள்ளன. யானைகள் காட்டில் உணவினை பெற நீண்ட மற்றும் பெரிய தும்பிக்கை கொண்டுள்ளன. பொதுவா இந்த தகவமைப்பை நம்ம மூன்று வகையா வகைப்படுத்தலாம். எத்தனை வகையா வகைப்படுத்தலாம்? மூன்று வகையா வகைப்படுத்தலாம். அது எதெல்லாம் அப்படின்னா உடல் தகவமைப்பு, உடற்செயலியல் தகவமைப்பு, நடத்தை தகவமைப்பு. எதெல்லாம் அது? உடல் தகவமைப்பு, உடற்செயலியல் தகவமைப்பு, நடத்தை தகவமைப்பு. இது ஒவ்வொன்றை பத்தியும் தான் நாம இப்ப தெளிவா படிக்க போறோம். முதலாவது உடல் தகவமைப்பு. உடல் தகவமைப்பு அப்படின்னு சொன்னா என்னன்னா, தன்னோட உடலையே அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த விலங்கு மாற்றி அமைச்சுக்கும். இதை தான் நாம உடல் தகவமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப உதாரணத்துக்கு கரடியை எடுத்துக்கோங்க. சாதாரணமா காடுகள்ல வாழக்கூடிய கரடி கருப்பு வனத்துல இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனா துருவக்கரடி அப்படின்னு ஒரு வகை கரடி இருக்கு. அது எங்க வாழும் அப்படின்னா பனிப்பிரதேசங்கள்ல தான் வாழும். பனிப்பிரதேசங்கள் எப்படி இருக்கும்? ரொம்ப குளிரா இருக்கும் இல்லையா? அந்த குளிரான பகுதிகளில் அந்த குளிரை அது தாக்கு பிடிக்கணும். அதுக்கு வசதியா அந்த பனி கரடிகளோட, அதாவது துருவ கரடிகளோட உடல் ரோமங்கள் ரொம்ப தடிமனானதா இருக்கும். அந்த தடிமனான உடல் ரோமங்கள் இருக்கிறதால அந்த குளிரை அதால தாக்கு பிடிக்க முடியும். அதே சமயத்துல வெப்பத்தை குறைக்கிறதுக்காக இந்த துருவ கரடிகள் சிறிய அளவிலான காதுகளையும் பெற்றிருக்கும். உடல் தகவமைப்பு. விலங்கின் தோற்றத்தில் ஏற்படும் மாற்றங்கள் உடல் தகவமைப்பு எனப்படும். எடுத்துக்காட்டு, குளிர் பிரதேசங்களில் வாழும் துருவக்கரடிகள் தடிமனான ரோமங்களையும் வெப்பத்தை குறைக்க குறுகிய காதுகளையும் கொண்டுள்ளன. உடல் தகவமைப்புனா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது உடற்செயலியல் தகவமைப்பு. உடற்செயலியல் தகவமைப்புனா என்ன அப்படின்னா, உடல் தோற்றத்துல அந்த விலங்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது, உடல் செயல்பாட்டுல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது குறிப்பிட்ட செயல்பாடை செய்யும். இதை தான் நாம உடற் செயலியல் தகவமைப்பு அப்படின்னு சொல்றோம். இதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டா நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய நாயை சொல்லலாம். நாய் என்ன செய்யும்? ரொம்ப குளிரான நேரங்கள்ல நடுங்கிட்டே படுத்திருக்கும் இல்லையா? அந்த குளிரை தாக்கு பிடிக்கிறதுக்கு வசதியா தன்னோட உடல்ல வெப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக நடுங்கும். அதே சமயத்துல சுருண்டு படுத்திருக்கும். கோடை காலங்கள்ல ரொம்ப வெப்பமா இருக்கும் இல்லையா? அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்காக நாய் என்ன செய்யும் அப்படின்னா தன்னுடைய நாக்கை வெளியில தொங்க போடும். இப்படிதான் தன்னுடைய உடல் சூட்டை அது தணிச்சுக்கும். இதுதான் நாய் பெற்றிருக்கக்கூடிய தகவமைப்பு, உடற்செயலியல் தகவமைப்பு. விலங்குகளின் உடலின் செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றங்கள் உடற்செயலியல் தகவமைப்பு ஆகும். எடுத்துக்காட்டு, குளிரும்போது நாய் உடலின் சூட்டை அதிகரிக்க நடுங்குகிறது. மேலும் கோடை காலங்களில் உடலின் வெப்பத்தை தணிக்க நாக்கை வெளியே தொங்க விடுகிறது. அடுத்தபடியா மூன்றாவது வகையான நடத்தை தகவமைப்பை பற்றி பார்க்க போறோம். நடத்தை தகவமைப்புனா என்னது? விலங்குகளோட செயல்பாடுகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் நடத்தை தகவமைப்பு. இதற்கு உதாரணங்களா பறவைகளை சொல்லலாம். பறவைகள் எப்படி வாழும்? கூட்டம் கூட்டமா வாழும் இல்லையா? பறவைகளுக்கு உயிர் வாழணும்னா தண்ணி வேணும், உணவு வேணும் இல்லையா? அது அதற்கேற்ற சூழ்நிலையில தான் உயிர் வாழும். உதாரணமா அது வாழக்கூடிய சூழ்நிலையில ஒருவேளை தண்ணீர் கிடைக்கல, உணவு கிடைக்கல அப்படின்னா அது என்ன செய்யும்? தான் வாழக்கூடிய பகுதியை விட்டுட்டு உணவும் தண்ணீரும் கிடைக்கக்கூடிய பகுதியை தேடி போகும் இல்லையா? இதை நாம வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். தான் வாழக்கூடிய பகுதியை விட்டுட்டு உணவை தேடி அல்லது தண்ணீரை தேடி அது வேறொரு பகுதிகளுக்கு இடம்பெயரும். இதுதான் நடத்தை தகவமைப்பு அப்படின்னு சொல்றோம். நடத்தை தகவமைப்பு. விலங்குகளின் செயல்பாடுகளில் ஏற்படும் மாற்றங்கள் நடத்தை தகவமைப்பு ஆகும். எடுத்துக்காட்டு, பாதகமான நிலைமைகளை தவிர்க்க பறவைகள் இடம்பெயர்கின்றன.
அடுத்ததா நாம பூச்சிகளை பற்றியும் அதோட உடல் அமைப்பு பற்றியும் படிச்சு தெரிஞ்சுக்க போறோம். பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் அவை ரொம்ப ரொம்ப சிறிய உடல் அமைப்பு கொண்டவை, அப்படிதானே? நீங்க உங்களுடைய சுற்றுப்புற சூழல்ல நிறைய வகையான பூச்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க, அப்படிதானே? பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் அதோட உடல் அமைப்புல மூன்று பகுதிகள் இருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னா தலைப்பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. அதே மாதிரி நமக்கு சட்டகம் இருக்கு, நாம படிச்சிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய சட்டகம் என்னது? நம்மளுடைய எலும்புக்கூடு இல்லையா? அதே மாதிரி பூச்சிகளுக்கும் சட்டகம் இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னா அதோட வெளிப்பகுதியில, அதாவது பூச்சியோட உடலை மூடி வெளிப்பகுதியில தான் இந்த சட்டகம் இருக்கு. இதனால இதை நாம புறச்சட்டகம் அப்படின்னு சொல்றோம். சரியா? பூச்சிகள் பத்தி இப்ப நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்? எல்லா வகையான பூச்சிகளுமே பொதுவா ஒரே மாதிரியான உடல் அமைப்பை பெற்றிருக்கும். அது என்ன அமைப்பு அப்படின்னா பூச்சிகளோட உடல் பகுதிகள் பொதுவா மூன்று பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அது எதெல்லாம்னா தலைப்பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. அதே மாதிரி பூச்சிகள் புறச்சட்டகத்தால தங்களோட உடலை மூடி பாதுகாக்குது. சரியா? இதுதான் பூச்சிகள்கிட்ட இருக்கக்கூடிய பொதுவான பண்புகள். பூச்சியின் உடல் அமைப்பு. பெரும்பான்மையான பூச்சிகள் உடல் அமைப்பில் ஒத்துள்ளன. பொதுவாக பூச்சிகளின் உடல் தலைப்பகுதி, மார்பு பகுதி மற்றும் வயிற்று பகுதி என மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. பூச்சிகளின் உடல் பகுதியானது புறச்சட்டகத்தால் மூடப்பட்டுள்ளது. பூச்சிகளின் உடல்ல மூன்று பகுதிகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். எதெல்லாம் அது? தலைப்பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. அதுல முதல் பகுதியான தலைப்பகுதியை பற்றி நாம இப்ப படிக்க போறோம். தலைப்பகுதி. தலைப்பகுதியில கண்கள் இருக்கும். நமக்கு கண்கள் இருக்கிற மாதிரி பூச்சிகளுக்கும் கண்கள் இருக்கும். நம்மளுடைய கண்களும் பூச்சிகளோட கண்களும் வேறுபட்டவை. பூச்சிகளோட கண்களை நாம பொதுவா கூட்டு கண்கள் அப்படின்னு சொல்லுவோம். பூச்சியால சுற்றி எல்லா திசைகள்லையும் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க முடியும். சரியா? இந்த கூட்டு கண்களை நம்ம பொதுவா ஒமட்டீடியா அப்படின்னு கூட சொல்லலாம். பூச்சிகள் கூட்டு கண்களை பெற்றிருக்கு. இது மாதிரி சிறப்பான வாயுறுப்புகளையும் பூச்சிகள் கொண்டிருக்கு. பூச்சிகளோட வாயுறுப்பு மிக மிக சிறப்பானது. இது மட்டும் இல்லாம பூச்சிகளோட தலையில உணர்கொம்புகள் இரண்டு இருக்கு. இந்த உணர்கொம்புகளை வச்சுதான் பூச்சிகளால சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொள்ள முடியும். சரியா? தலையில் காணக்கூடிய முக்கிய பாகங்கள் பெரிய கூட்டுக்கண்கள், உணர்வு நீட்சிகள், வாயுறுப்புகள். தலைப்பகுதியை பத்தி படிச்சிட்டோம் இல்லையா? அடுத்த பகுதி என்னது? மார்பு பகுதி. இதை பொதுவா பூச்சியோட உடலோட மையப்பகுதி அப்படின்னு சொல்லலாம், அதாவது நடுப்பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்பு பகுதியை பொறுத்த வரைக்கும் பூச்சியோட கால்கள் இந்த பகுதியில தான் இருக்கும். அதே மாதிரி பூச்சிகள்ல இறக்கைகள் இருக்கும் இல்லையா? இந்த இறக்கைகளும் இந்த பகுதியில தான் இருக்கு. மார்பு பகுதியில தான் கால்களும் இருக்கும், இறக்கைகளும் இருக்கும். கால்களை பொறுத்த வரைக்கும் பூச்சிகளுக்கு மூன்று இணை கால்கள் உண்டு. மூன்று இணை கால்கள்னா என்னது? ஆறு கால்கள் இல்லையா? அதே மாதிரி இறக்கைகள், இறக்கைகளை பொறுத்த வரைக்கும் பூச்சிகளுக்கு இரண்டு இணை இறக்கைகள் இருக்கு. இரண்டு இணைனா என்னது? நான்கு. நான்கு இறக்கைகள் பூச்சிகள்கிட்ட இருக்கும். நீங்க பட்டர்ஃப்ளை பார்த்துருப்பீங்க இல்லையா? பட்டர்ஃப்ளையை ரொம்ப கிட்ட வச்சு ரசிச்சு பார்த்துருப்பீங்க. அந்த பட்டர்ஃப்ளையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதற்கு எத்தனை இறக்கைகள் இருக்கு, எத்தனை கால்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களால பார்க்க முடியும். எல்லா வகையான பூச்சிகள்லையுமே கால்களும் அதோட இறக்கைகளும் மைய பகுதியில, அதாவது மார்பு பகுதியில தான் அமைஞ்சிருக்கும். கால்கள் எத்தனை கால்கள் இருக்கும்? மூன்று இணை கால்கள், அதாவது ஆறு கால்கள் பூச்சிகள்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இறக்கைகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு இணை இறக்கைகள் இருக்கும். இரண்டு இணைனா என்னது? நான்கு. நான்கு இறக்கைகள் பூச்சிகள்கிட்ட இருக்கும். இதுதான் மார்பு பகுதி. மார்பு பகுதியை பொறுத்த வரைக்கும் பூச்சிகளோட மார்பு பகுதியில இறக்கைகளும் கால்களும் இருக்கும். மார்பு பகுதி இது உடலின் நடுப்பகுதியை குறிப்பதாகும். இது மூன்று இணை கால்களையும் இரண்டு இணை இறக்கைகளையும் பெற்றுள்ளது. பூச்சிகளின் உடலின் மூன்று பகுதிகளில் தலைப்பகுதியை பற்றியும் மார்பு பகுதியை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். மூன்றாவது பகுதி என்னது? வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதி தான் பூச்சிகளோட உடம்புல இருக்கக்கூடிய கடைசி பகுதி. இந்த வயிற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் பூச்சிகளோட உடல்ல கண்டங்களா பிரிக்கப்பட்டிருக்கும். அது என்ன கண்டங்கள் அப்படின்னா சிறு சிறு பகுதிகளா பிரிக்கப்பட்டிருக்கும். இதை தான் நாம கண்டங்கள் அப்படின்னு சொல்றோம். பூச்சியோட உடல்ல கடைசி பகுதி தான் இந்த வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதி பொதுவாக கண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். இதுதான் பூச்சியோட உடல் பாகங்கள். பூச்சியோட உடல் பொதுவா எத்தனை பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு? மூன்று பாகங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. அது எதெல்லாம்? தலைப்பகுதி, மார்பு பகுதி, வயிற்று பகுதி. தலைப்பகுதியை பொறுத்த வரைக்கும் தலைப்பகுதியில ஓரிணை கூட்டுக்கண்கள் இருக்கும், ஓரிணை உணர்வு கொம்புகள் இருக்கும், வாயுறுப்புகள் இருக்கும். மார்பு பகுதியை பொறுத்த வரைக்கும் மூன்று இணை கால்களும் இரண்டு இணை இறக்கைகளும் இருக்கும். மார்பு பகுதி தான் அந்த பூச்சியோட உடலோட மைய பகுதி. கடைசியா இருக்கக்கூடியது வயிற்று பகுதி. வயிற்று பகுதியை பொறுத்த வரைக்கும் பூச்சியோட உடலின் கடைசி பகுதி தான் இந்த வயிற்று பகுதி. இந்த வயிற்று பகுதி பொதுவா கண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அப்ப பூச்சிகளை பற்றி உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஒவ்வொரு பூச்சியும் பிற பூச்சியிலிருந்து சிறிய அளவுல மாறுபட்டிருக்கும். அந்த சிறிய மாற்றம் எந்த பகுதியில இருக்கும் அப்படின்னா பூச்சியோட உடலோட நடுப்பகுதியில தான். பூச்சியோட உடலோட நடுப்பகுதியில என்னெல்லாம் இருக்கும்? பூச்சியோட உடலோட நடுப்பகுதிங்கிறது மார்பு பகுதி. அந்த மார்பு பகுதியில கால்களும் இறக்கைகளும் இருக்கும் இல்லையா? எல்லா பூச்சிகளுக்கும் ஒரே மாதிரி தான் கால்கள் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா இல்லை. சில பூச்சிகள் நீர்ல நீந்தும், சில பூச்சிகள் துள்ளி துள்ளி போகும், சில பூச்சிகள் நடந்து போகும். அதோட செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி பூச்சிகளோட கால்களும் வேறுபட்டு இருக்கும். சரியா? இதே மாதிரி தான் இறக்கைகளும். இறக்கைகளை பொறுத்த வரைக்கும் எல்லா பூச்சிகளுக்கும் ஒரே மாதிரியான இறக்கைகள் இருக்கிறது இல்ல. சில பூச்சிகள்ல இறக்கைகள் மடிஞ்சு இருக்கும். படத்துல மூட்டை பூச்சி பார்க்குறீங்க இல்லையா? மூட்டை பூச்சிக்கும் இறக்கைகள் இருக்கும். அந்த இறக்கைகளை பொறுத்த வரைக்கும் மடிக்கப்பட்ட இறக்கைகள், அதாவது இறக்கைகளை அது உடலோட மேல் பகுதியில மடிச்சு வச்சிருக்கும். சரியா? பெரும்பாலும் பூச்சிகளோட உடல் அமைப்புல ஒரு சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்கும். பூச்சிகளை பொறுத்து, அதோட செயல்பாடுகளை பொறுத்து சில பூச்சிகள்ல நடக்கிறது, ஓடுறது, குதிக்கிறது, நீந்துறது இந்த செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி அதோட கால்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. சில பூச்சிகள்ல மடிக்க முடியாத இறக்கைகள் இருக்கும். தட்டான் பூச்சி, டிராகன் ஃப்ளை நீங்க பார்த்துருப்பீங்க இல்லையா? இந்த தட்டான் பூச்சியோட இறக்கைகளை மடிக்க முடியாது. இது மடிக்க முடியாத இறக்கைகளை கொண்ட பூச்சிகளுக்கு உதாரணமா சொல்லலாம். வண்ணத்து பூச்சியை கூட இதற்கு நாம என்ன செய்யலாம், உதாரணமா சொல்லலாம். சில பூச்சிகளோட உடல்ல இறக்கைகளே இல்லை. இதற்கு உதாரணமா வெள்ளி மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூச்சை சொல்லலாம். அப்போ பூச்சிகளோட உடல் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதோட இறக்கைகள்லையும் கால்கள்லையும் வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? உடல் அமைப்புகளில் வேறுபாடு. பூச்சிகளின் இறக்கைகள், கால்கள், உணர் நீட்சிகள் மற்றும் வாய்ப்பாகங்கள் போன்ற உடல் அமைப்புகளில் வேறுபாடுகள் உள்ளன. நடத்தல், குதித்தல், தோண்டுதல், நீந்துதல் ஆகிய செயல்களுக்காக கால்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. பூச்சிகளின் உடலில் மார்பு பகுதியில இறக்கைகள்லையும் கால் பகுதிகள்லையும் எப்படி வேறுபாடு இருக்குன்னு நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி தலைப்பகுதியில இருக்கக்கூடிய உணர்கொம்புகள்லையும் வாய் உறுப்புகள்லையும் கூட சில சில வேறுபாடுகள் பூச்சிகள்ல இருக்கும். சரியா? அப்ப நாம இப்ப பூச்சிகளை பற்றி ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டோம்.
பூச்சிகளை பற்றி நாம தெரிஞ்சதை வச்சு இப்ப நாம விடுபட்ட சொற்களை நிரப்ப போறோம். ரெடியா? விடுபட்ட வார்த்தையை நிரப்புக. பட்டாம்பூச்சி மற்ற பூச்சிகளைப் போல மூன்று உடல் பாகங்களை கொண்டுள்ளது. அவை டேஷ், டேஷ் மற்றும் டேஷ் ஆகும். பட்டாம்பூச்சியின் மார்பு பகுதியில் நான்கு டேஷ் மற்றும் ஆறு கால்கள் இணைக்கப்பட்டுள்ளன. பட்டாம்பூச்சி அதன் இரண்டு டேஷ் நாள் நுகர்கின்றது. இப்போ விடை பார்க்க போறோம். நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட்டாம்பூச்சி மற்ற பூச்சிகளைப் போல மூன்று உடல் பாகங்களை கொண்டுள்ளது. அவை தலைப்பகுதி, மார்பு பகுதி மற்றும் வயிற்று பகுதி ஆகும். பட்டாம்பூச்சியின் மார்பு பகுதியில் நான்கு இறக்கைகள் மற்றும் ஆறு கால்கள் இணைக்கப்பட்டுள்ளன. பட்டாம்பூச்சி அதன் இரண்டு உணர்கொம்புகளால் நுகர்கின்றது. அன்பு மாணவ செல்வங்களே, இவ்வளவு நேரம் விலங்குகள்கிட்ட இருக்கக்கூடிய பொதுவான மூன்று வகை தகவமைப்புகளை பற்றியும் பூச்சிகளை பற்றியும் மிக தெளிவாக கற்றறிந்தோம் இல்லையா? இப்ப நாம சில மதிப்பீட்டு வினாக்களுக்கு விடையளிக்க போறோம். மதிப்பீடு. முதல் கேள்வி, மணலில் நடப்பதற்காக என் கால் பாதங்கள் அகலமாக உள்ளன. இரண்டாவது கேள்வி, இறக்கையற்ற பூச்சி டேஷ். மூன்றாவது கேள்வி, மீன்கள் டேஷ் மூலம் சுவாசிக்கின்றன. நான்காவது கேள்வி, பூச்சிகளில் டேஷ் கால்கள் உள்ளன. ஐந்தாவது கேள்வி, பூச்சிகளின் உடல் பகுதி டேஷ் ஆல் மூடப்பட்டுள்ளன. இப்போ இதற்கான விடைகளை பார்த்துருவோம். முதல் கேள்வி, மணலில் நடப்பதற்காக என் கால் பாதங்கள் அகலமாக உள்ளன. எதோட கால் பகுதி அகலமா இருக்கு? ஒட்டகம் இல்லையா? ஒட்டகம் பெற்றிருக்கக்கூடிய முக்கிய தகவமைப்பு இதுதான். அப்ப சரியான விடை ஒட்டகம். இரண்டாவது கேள்வி, இறக்கையற்ற பூச்சி. இறக்கையற்ற பூச்சி எது? வெள்ளி மீன். சரியான விடை வெள்ளி மீன். மூன்றாவது கேள்வி, மீன்கள் டேஷ் மூலம் சுவாசிக்கின்றன. செவிள்கள் மூலம். சரியான விடை செவிள்கள். நான்காவது கேள்வி, பூச்சிகளில் டேஷ் கால்கள் உள்ளன. பூச்சிகள்ல மூன்று இணை கால்கள் இருக்கும் இல்லையா? அப்ப பூச்சிகளில் ஆறு கால்கள் அல்லது மூன்று இணை கால்கள் உள்ளன. ஐந்தாவது கேள்வி, பூச்சிகளின் உடல் பகுதி டேஷால் மூடப்பட்டுள்ளது. பூச்சிகளின் உடல் பகுதி புறச்சட்டகத்தால் மூடப்பட்டுள்ளது. சரியான விடை புறச்சட்டகம். அன்பு மாணவ செல்வங்களே, இன்று நாம படித்த பாடப்பகுதி உங்களுக்கு மிக தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரியான மேலும் பல மதிப்பீட்டு வினாக்களுக்கு விடையளிக்க உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.